ஓகே, இன்று வந்து உலக மக்கள் பட்டினி தினம். இன்று உலக மக்கள் பட்டினி தினம் முன்னிட்டு நம்முடைய செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து திரு காமேஷ், பிரகதி, பிரியங்கா, அப்புறம் மாளவிகா, அப்புறம் எல்லாம் நம் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து சிறப்பாக ஒரு இந்த உலக மக்கள் பட்டினி தினத்தை முன்னிட்டு ஏழைகளுக்காக இந்த ஃபுட்டு, ரொம்ப ஏழை எளிய மக்களுக்காக ஒரு ஃபுட்டை ரெடி பண்ணி இன்னைக்கு கொடுத்துருக்கோம். ரொம்ப மன நிறைவாகவும் இருக்கு. அதே போல வந்து மேலும் மேலும் நம்மளுடைய இந்த வீடியோ பார்க்கக்கூடியவர்கள் எங்க இன்டகிரேட்டட் லா வெல்ஃபேர் ஃபவுண்டேஷன் எங்க ஃபவுண்டேஷன் சார்பாக ஹெல்ப் பண்றோம். அதே போல ஒவ்வொரு அமைப்புகளும் ஏழைகளுக்காக மக்களுக்காக பல்வேறு உதவிகளை செய்ய வேண்டும். அதே போல வந்து பல்வேறு உதவி மட்டும் இல்லாம எல்லாமே வந்து மரச்செடிகள் நிறைய பேர் நடணும். ஏன்னா அடிக்கிற வெயில் பயங்கரமான வெயில். அதனால எங்க ஃபவுண்டேஷன் சார்பாக கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடும் நடுறதுக்காக நாங்க ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். ஸோ இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஒரு எங்க ஃபவுண்டேஷன் சார்பாக ஒரு லட்சம் மரக்கன்று நடுறோம் சொல்லி நாங்கள் பண்ணியிருக்கோம். பட் வந்து எந்த எந்த அளவு இந்த சக்ஸஸாக முடியும் தெரியல. ஸோ எல்லாரும் உங்க ஆதரவு எங்கள் ஃபவுண்டேஷன் தேவை. அதனால எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எங்களுடைய foundation name integrated law welfare foundation. பல்வேறு உதவிகளை செய்து வரும். அதே போல் நீங்கள் இல்லாமல் நாங்கள் எங்களால் சர்வீஸ் பண்ண முடியாது. ஸோ உங்களால் முடிந்த உதவிகள் உங்களால் முடிந்த உதவிகள் என்றால் என்ன, உங்களால் ஸோ உங்களால் முடிஞ்ச இந்த ஃபுட்டு இருக்கட்டும், பெட்டாக இருக்கட்டும், பெட்ஷீட்டாக இருக்கட்டும், ஏதோ உங்களால் முடிஞ்ச இயன்ற உதவிகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா எங்கள் ஃபவுண்டேஷனை காண்டாக்ட் பண்ணுங்க. எங்கள் டீம்ஸ்லாம் இருக்காங்க. அவங்க போய் நீங்கள் எந்த இடத்துல கொடுக்கணும் ஆசைப்படுறீங்களோ அந்த இடத்துல அந்த சர்வீஸ் பண்ணுவாங்க. Thank you, நன்றி. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ரொம்ப thanks friends, எல்லாருக்கும் thanks. Commercial ரொம்ப ரொம்ப thanks. Special friends Priyanka அவங்களுக்கு அவங்களுக்கு thanks. நம்ம மாளவிகா, பிரகதி, அப்புறம் தீபா, அருண், அப்புறம் மிஸ்டர் விஜயகுமார் எல்லாமே நம்ம டீமுக்காக சப்போர்ட் பண்ணி எல்லாமே ஒருங்கிணைக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ரொம்ப thanks. நன்றி, வணக்கம்.